உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது மயிலாடுதுறை ஜோதி ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங். நாம் நிற்கிற இடம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சீர்காழி போகிற வழியில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் லக்ஷ்மி நகர் அப்படிங்கிற ஏரியாவில் நிற்கிறோம். இது லக்ஷ்மி நகர் வள்ளலாரம் பஞ்சாயத்தில் வருதுங்க. இது சீர்காழி போகிற ரூட்டில் ஒரு முக்கியமான ஒரு மனைப்பிரிவு. அதுக்கு மேற்கால நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து க்ரீன் கார்டன். இந்த க்ரீன் கார்டனில் வந்து ரெரா மற்றும் டிடிசிபி அப்ரூவல் கொண்ட பல மனைப்பிரிவுகள் விற்பனைக்கு இருக்குங்க. அதில் முக்கியமாக ஒன்று இந்த நம்ம நிற்கிற இடம் இந்த மயிலாடுதுறையை சுற்றி புதியதாக அமைய போகிற சுற்றுவட்டச்சாலை, புறவழிச்சாலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இந்த கல் இதுதான். இந்த கல்லுலேருந்து சுமார் 50 மீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு மனை, தெற்கு பார்த்த ஒரு மனை ஒன்று விற்பனைக்கு வருதுங்க. 2100 சதுரடி கொண்ட இந்த மனை உடனடியாக விற்பனைக்கு இருக்குது. 250 அடி போர்வெல் போட்டதுங்க. சுத்தமான குடிநீர், தனிப்பட்டாவோட கூடிய இந்த மனை உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. நம்ம நின்றுக்கிட்டு இருக்க நின்ன இடத்துல இருந்து தான் அது வந்து இந்த அவுட்டர் பைபாஸ் வந்து வரப்போகுது. அதுலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதோ தெரியுது பாருங்கள், இந்த வேலி போட்ட அந்த மனை 250 அடி போர் போட்டிருக்கோம். தனிப்பட்டா, டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலோட கூடிய இந்த மனை உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. இதுக்கும் பக்கத்தால் ஹீரோ கிட்ஸ் ஸ்கூல் இருக்குது, குட் சமரிட்டன் ஸ்கூல் இருக்குது, புகழ்பெற்ற ஒரு திருமண மண்டபம் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது. இதுதான் அந்த ஏரியா. இதுதான் நம்ம பார்க்குற நம்ம விற்க ரெடியாக இருக்க இந்த மனைப்பிரிவு. மனைப்பிரிவில் உள்ள இந்த மனை, தெற்கு பார்த்த இந்த மனை 2100 சதுரடி கொண்ட தனிப்பட்டா மற்றும் டிடிசிபி ரெரா அப்ரூவலோட கூடிய இந்த மனை நியாயமான ரேட்டில் கொடுக்குறாங்க. 250 அடி போர்டு போட்டிருக்காங்க. இதுதான் ஃப்யூச்சரில் சுற்றுவட்ட சாலை வரப்போகிற இந்த ஏரியா. அதுலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் உள்ள இந்த இடம் உடனடியாக விற்பனைக்குங்க. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent Mayiladuthurai. Cell number 9488925357. Thank you.